இப்போ என்னுடைய அக்கா தான் இப்படி ஒப்ரேஷன் செஞ்சு உயிர் போனது மூன்றாம் தேதி கொண்டோ அப்படி அட்மிட் பண்ண ஜப்னா ஹாஸ்பிட்டலில் அவேல் வைப்பாஸ் சொல்லி கையில் செஞ்ச வேலாம் கையில் சக்ஸ சாயின்னு சொல்லி துளையில் செஞ்ச வேளாம் உங்களுக்கு ஒம்பதாந்தேதி ஒப்ரேஷன் செய்ய போகிறோம் நீங்கள் ரெண்டு லட்சம் காசு தாங்க சொல்லி கேட்டிருக்கணும் அப்போ அப்பாவாக சொல்லிக்கா எனக்கு கஷ்டம் எனக்கு ஹஸ்பண்டும் விட்டுட்டு போய் நாலு வருஷம் ஆகிட்டு நான் இப்போ எனக்கு உங்களுக்கு தர்றதுக்கு காசு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறான் அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னவா இப்படி ரெண்டு லட்சம் காசு கேட்கணும் என்ன செய்யறேன்ட்டு நான் சொன்னால் அப்படியே ஆசாங்க ஹாஸ்பிட்டலில் காசு கேட்டேன் நீங்கள் வா திரும்பி வாங்க பார்த்துட்டு போய் செய்ய செய்யலாம் திரும்ப ஒரு கொஞ்சம் நேரத்தால் இப்போ ஒரு ரெண்டு ஒரு கழிச்சு சொன்னால் ஃபோன் பண்ணி ஐம்பத்தி ரெண்டாயிரம் சாங்கு கேட்குறாங்கன்னு சொல்லி பதினெட்டு சாமான் கேட்குறாங்கன்னு சொல்லி இப்போ சரி சரியாண்டு ஓம்மெண்ட்டு அது ஓர்மெண்ட்டு சொல்லி தம்பி அனுப்பி தம்பி அனுப்பி நம்ம வந்து வாங்க அப்படின்னா முப்பத்தாயிரம் சாமான் வாங்கி கொடுத்தது கொடுத்துட்டு சொன்னவையெல்லாம் உங்களுக்கு ஆப்ரேஷன் ரெண்டு எட்டாம்தேதியை ஆப்ரேஷனுக்கு எடுத்து டி எடுத்துருக்கோம் ஓமன்றிக்கணும் திடீரென்று சொல்லி இரவு பத்து மணிக்கு பிறகு சாப்பிட வேணாம் சொல்லி இது இப்போந்து விடிய சொல்லிக்கணும் ஆறு ஆறு மணிக்கு போல் அம்மா நீங்கள் இடியாப்பாவம் டீயும் கொடுங்கன்னு சொல்லி அப்போ அம்மா கொடுத்துருக்குறோம் அம்மா டீயும் இடியாப்பவும் கொடுத்துட்டுருக்குறான் அவை சாப்பிட்டு பேருந்து கண்டுட்டு பேருந்து ஒரு எட்டு மணியை அப்போ வந்து சொல்லிக்கணும் பிளேண்டி ஒன்று கொடுங்காண்டு பிளேண்டி கொடுத்துட்டு பேருந்து திரும்ப வந்து சொல்லிக்கணும் உங்களை பத்து மணிக்கு அடுப்பினா உண்டுக்காண்டு பத்து மணிக்கு எடுக்கல பன்னெண்டு மணிக்கு அடுப்பினோட பன்னெண்டு மணிக்கும் எடுக்கல பேருந்து சொல்லிக்கணும் உங்களை ஒரு மணிக்கு அடிப்பினா ஒரு மணிக்கும் எடுக்கல ரெண்டு மணிக்கு வந்து கூட்டிக்கிட்டு போயிருக்கணும் அம்மா வழியை விட்டுவிட்டா அவை தியேட்டருக்கு கொண்டு போயிடணும் தியேட்டருக்கு கொண்டு போய் முன்னுக்கு வந்து சொல்லிக்கணும் அம்மா உங்களுக்கு அரை மணி தேவை ஒப்பிரசனை முடிஞ்சிடும் அப்போ அவைக்கு தெரியாது அந்த இத்தனை மணி உண்டு அப்போ அவன் பார்த்து பார்த்து இருந்துருக்கிறா கொண்டு வர மாதிரியே இல்லை திரும்ப அவாவுக்கு பிறகு கொண்டு போன ஆக்களை கொண்டு கொண்டு வரையணும் அப்பா அவா கேட்டுருக்கா என்ன எனக்கு பிறகு கொண்டு ஆக்கெல்லாம் கொண்டு வரேன் கொண்டு வரீங்கட்டு இல்லை மங்கள அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு மணிக்கு கொண்டு விடுவோம் குழந்தைக்கு விடணும்னு சொல்லிக்கணும் குழந்தை விட சொன்னால் அம்மாவுக்கு தெரியாது பெரிய ஆப்ரேஷன்ட்டு சொல்லி எங்களுக்கு எனக்கு தெரியாது பெரிய ஆப்ரேஷன் சொல்லி சின்ன ஆப்ரேஷன் தான் விட்ட சொல்லிக்கணும் கடைசி ஏழு மணியை போக போய் கேட்டிருக்கா ஏழு மணிக்குன்னு சொல்ல இல்லை கடைசியில் ஒரு எட்டு மணியை போக டாக்டர் வர வந்திருக்காரு அப்போ கேட்க அம்மா கேட்டிருக்கா என்ன டாக்டர் பிள்ளைய ரெண்டு மணிக்கு கொண்டு போனீங்க இன்னும் கொண்டு வரையிலு அப்போ அம்மா சொல்லியிருக்கு அவர் சொல்லிக்கார் ஒன்றுமே அவர் ஒன்றுமே காய்க்கலாம் முதுகை தட்டி விட்டுட்டு தலையை தடவை விட்டுருக்குறேன் அப்போ அம்மா கட்டுருக்கா நீங்கள் இப்படி ஒன்றுமே சொல்கிறீங்க இல்லைன்னு சொல்லி கேக்க இந்த பிள்ளைய என்னை கொண்டுட்டீங்களான்னு கேட்க அப்போ அவர் அவர் ரெண்டு பேசி இருந்திருக்கார் அப்போ ரெண்டு பிள்ளை செத்தாக போச்சுன்னு கேக்க தலையாடிட்டு அவர் ஒன்றுமே கதைக்கலையா அவர் பேசாடு போயிட்டு வரலாம் பிள்ளை குடிக்கிற காட்டுங்கன்னு சொல்ல அம்மாவுக்கு தெரியாது ஐசியூக்கு கொண்டாந்தது தியேட்டர்லேருந்து ஐசியூ குழந்தே தெரியாது அப்போ இந்த அங்கே நேரம் குடிக்க வந்து ஐசியூவில் விட்டுட்டு இல்லை எதுங்கம்மான்னு சொல்லி போட்டு உள்ளே போயிட்டு வந்துருக்கணும் அந்த செஞ்ச டாக்டர்கிட்ட வந்து அம்மா கேட்டுருக்கா என்ன காட்டு இல்லாட்டி நான் எதாவது செய்வேன்னு சொல்லி வேறு அம்மா இதான் இருக்குது அழுது அழுக வேறு உள்ளே உள்ள போய் விடுங்க சொல்லி விட்டு உள்ளே போய் பார்த்தா ஆள் எட்டரைக்கே முடிஞ்சது முடிஞ்சு அம்மா எங்களுக்கு போன மாதிரி சொன்னான் அக்கா அப்படி எட்டரைக்கே செத்துட்டா ரெண்டு போன மாதிரி சொன்னேன் அங்கே இருந்தால் அது அப்படி வர பைக்கில் வந்து நான் ஒரு மணி தேவை வந்துட்டேன் வாங்க வந்து பார்க்க எங்களை விட இல்லை உள்ள வாசலில் இருந்தவர் செஞ்ச டாக்டர் பேருந்திரி எனக்கு செஞ்ச டாக்டர் வாசலில் இருந்தவர் சிங்கரத்தில் காய்ச்சி ஆயிச்சு வரேன் எங்களுக்கு எங்களை சிங்கரம் ஒன்று போகிறாங்க பெருசா காய்ச்சி போட்டு சொன்னார் மெஷினில் கொழிவு இருக்காண்டு சொல்கிறார் செஞ்ச டாக்டரும் தான் இருக்கான்னு சொல்லி போட்டு ஒரு அரை மணி ஒரு பத்து அஞ்சு வருஷம் கூட கதைக்கலங்களோட கழிச்சிட்டு உள்ள உங்களை அந்த டாக்டர் வந்து உங்களோட போட்டு தான் தாம்பட்டுட்டு போயிட்டு போனால் நாங்கள் வந்து திரும்ப தண்டுச்சு தண்டு தண்டு பார்த்தா விடையில எங்களை ஒரு மணி உள்ள உள்ளே விட இல்லை வெளியே போயினோம் அறியணும் உள்ளே போயினோம் அறியணும் கதை பூட்டி பிடி போட்டு போயிடணும் அம்மா சொல்லிவிட்டு அக்கிணு எட்ரைஸ் செத்துட்டு அம்மா சொல்லிவிட்டா எங்களுக்கு பத்து பத்துக்குண்டு ரிப்போர்ட் தந்துருக்கணும் பத்து பத்துக்கு தான் ஆள் செத்து சொல்லி அப்போ நாங்கள் அதன்ட்டு உள்ளே போய் பார்த்தா உள்ளே போய் பார்த்தா அங்கே மெஷின் வெயில் செஞ்சிருக்கு மெஷினில் ஒன்றும் கொழுவில் இல்லை ஒன்றுமே ஒரு கனெக்ஷனுமே இல்லை மெஷினில் சும்மா குழுவை கிடக்கு மெஷின் மா கீ கீக்கின்ற கத்தி கொண்டு மட்டும்தான் இருக்குது நாங்கள் போய் பார்க்க தெரியுது எங்களுக்கே தெரிஞ்சுட்டு ஆள்லாம் வித்தியாசம் ஆகிட்டு எல்லாம் ஊதி இதாண்டு விங்கி இதாண்டுட்டு அப்போ நாங்கள் வந்து வெளியில் வந்து அறிவிச்சிட்டோம் உள்ளுக்க நாங்கள் கேட் நாங்கள் இந்த செஞ்ச டாக்டர் வர சொல்லுங்கண்ணா கதைக்குவோம் கதைக்கு என்ன நடந்துட்டு கேட்கணுன்னு சொல்ல அப்படிலாம் கூட்டிகிட்டு இல்லாத அவர் வர மாட்டோம் கூட சட்டத்துக்கு அவர் வர மாட்டேனும் அப்படி பண்ணல அவள் வந்து வருத்தமாக வீட்டில் இல்லை படுத்து இல்லை ஒரு இது வரைக்கும் வருத்தமாக சொல்லி இல்லை அப்போ இது நடந்து வந்தவா ஹாஸ்பிட்டலுக்கு மூணு மூன்று கிலோமீட்டர் நடந்து வந்து தான் பஸ்ஸில் ஏறி வந்தவா இப்படி வர்ற வர்றாக்களில் இப்படி நாற்பத்தி நாலு வயசு நாலு வயசில் பிள்ளையும் இருக்கு இப்படி இப்படி இளம் வயசுகள் எல்லாம் அப்படி யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் நம்பி நண்டு வாரது காசுகாரம் செய்யலாம் வழியில் போயிட்டு காசு என்ன தெரியாது ஆஸ்பத்திரிலையும் காசு தான் கேக்கணும்